இயற்கை மருத்துவ பகுதிக்கு உங்களை வரவேற்கின்றேன். வழமையாக எங்களுடைய வீடியோக்களின் மூலம் மருத்துவம் சம்பந்தமான தகவல்களை பார்த்து வருகின்றோம். குறிப்பாக சொல்லப்போனால் நோய்கள் பற்றிய விவரங்கள், இலவச மருத்துவ ஆலோசனைகள், மேலும் மூலிகைகள் சம்பந்தமான விளக்கங்களை பார்த்து வருகின்றோம். அதே போன்று இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க இருப்பது அதிமதுரம் என்று சொல்லக்கூடிய ஒரு மூலிகையின் மருத்துவ பயன்கள் சம்பந்தமாகத்தான் இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். குறிப்பாக இந்த வீடியோவை தொடங்கும் முன்பாக நான் ஒரு விடயத்தை உங்களிடம் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். குறிப்பாக நான் சொல்லுகின்ற இந்த மருத்துவ பயன்களானது இயற்கை மருத்துவத்தில் ஆரம்ப காலத்திலிருந்து பயன்படுத்தப்பட்டு வருகின்றதும், மருத்துவமனைகளில் தற்பொழுது பயன்படுத்தப்பட்டு கொண்டிருக்கின்றதும், விஞ்ஞான ஆராய்ச்சிகள் மூலம் நிரூபிக்கப்பட்ட மருத்துவ பயன்களை மாத்திரம்தான் நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் கூறுகின்றேன். வழமையாக எங்களுடைய சேனல்களிலும் நாங்கள் கூறிக்கொண்டு வருகின்றோம். குறிப்பாக அதிமதுரத்துடன் சேர்ந்து வேறு சில மூலிகைகளை பயன்படுத்தி பல்வேறுபட்ட நோய்களை குணப்படுத்த முடியும். ஆனால் அதிமதுரத்தை மாத்திரம் பயன்படுத்தி எப்படியான நோய்களை குணப்படுத்த முடியும் என்பது பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். ஏனெனில் நான் நிறைய மூலிகைகளை உங்களுக்கு கூறுவேனாக இருந்தால் அந்த மூலிகைகளை பெற்றுக்கொள்வதில் மற்றும் அந்த மூலிகைகளின் கலவைகளை உங்களது வீடுகளில் செய்வது உங்களுக்கு கடினமானதாக இருக்கும். எனவே நாங்கள் இந்த அதிமதுரத்தை இலகுவாக நாட்டு மருந்து கடைகளிலே பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருப்பதனால் இந்த அதிமதுரத்தில் மாத்திரம், அதாவது இந்த அதிமதுரத்தை மாத்திரம் பயன்படுத்தி நாங்கள் எப்படியான நோய்களை குணப்படுத்த முடியும் என்பது சம்பந்தமாகத்தான் பார்க்க இருக்கின்றோம். எனவே இதனை இலகுவாக உங்களது வீடுகளில் நீங்கள் செய்து கொள்ள முடியும். முதலில் நீங்கள் ஒரு விடயத்தை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதிமதுரத்திலே வேர்ப்பகுதி காணப்படுகின்றது, இலைப்பகுதி காணப்படுகின்றது. இந்த இலைப்பகுதியை தோல் சம்பந்தப்பட்ட நோய்களுக்கு நீங்கள் பயன்படுத்த வேண்டும். அதா அதாவது இந்த இலைகளை அரைத்து பூசுவதன் மூலமாக நீங்கள் அந்த தோல் நோய்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள முடியும். அதிமதுர வேரை நீங்கள் குடிநீராக செய்து உபயோகித்துக் கொள்ள முடியும், அல்லது பொடி செய்து சூரணமாகவும் பயன்படுத்திக் கொள்ள முடியும், அல்லது தோல் நோய்களுக்கு காணப்படமாக இருந்தால் அரைத்து பூசுவதன் மூலமாகவும் நீங்கள் அதனை பயன்படுத்திக் கொள்ள முடியும். எனவே இதை பயன்படுத்துவதில் ஏதும் சந்தேகங்கள் உங்களுக்கு இருக்குமாக இருந்தால் கீழே கொமெண்ட் செய்யுங்கள். நான் உங்களுக்கு அந்த சந்தேகங்களுக்கான பதில்களை தருகின்றேன். குறிப்பாக இந்த அதிமதுரத்தில் அதிகமான விஞ்ஞான ஆராய்ச்சிகள் தற்பொழுது மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இந்த அதிமதுரத்தை பயன்படுத்தி சளியை வெளியேற்றக்கூடிய தன்மை காணப்படுவதனால் இருமலை குணப்படுத்தக்கூடிய தன்மையும் சளியை வெளியேற்றக்கூடிய தன்மை காணப்படுவதாகவும், அது மாத்திரமில்லாமல் உடல் வறட்சியை நீக்கக்கூடிய, அதாவது உடலை குளிர்ச்சியாக வைக்கக்கூடிய தன்மை இதற்கு காணப்படுவதாகவும், தோல் நோய்களை குணப்படுத்தக்கூடிய தன்மை காணப்படுவதாகவும், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடிய தன்மை காணப்படுவதாகவும், மலத்தை இழக்கக்கூடிய தன்மை இதற்கு காணப்படுவதாகவும் விஞ்ஞான ஆராய்ச்சிகள் மூலம் நிரூபிக்கப்பட்டுள்ளன. குறிப்பாக இந்த மருத்துவ செயல்முறைகளை பயன்படுத்தி நாங்கள் எப்படியான நோய்களை குணப்படுத்த முடியும் என்பது சம்பந்தமாக பார்ப்போம். அதே போன்று இந்த அதிமதுரத்தை நாங்கள் எப்படி பயன்படுத்துவது என்பது சம்பந்தமாகவும் பார்ப்போம்.
நான் ஏற்கனவே சொன்னது போன்று மலத்தை இழக்கக்கூடிய தன்மை இதற்கு காணப்படுவதன் காரணமாக உங்களுக்கு மலக்கட்டு காணப்படுமாக இருந்தால் அதனை குணப்படுத்தக்கூடியது. எனவே மூல நோய் உள்ளவர்கள் மற்றும் மலக்கட்டு காணப்படுபவர்கள் இந்த அதிமதுரத்தை பயன்படுத்துவதனால் அதனை நீங்கள் குணப்ப குணப்படுத்திக் கொள்ள முடியும். மேலும் தொடர்ச்சியாக வறட்டு இருமலோ அல்லது சளி சம்பந்தமான பிரச்சனைகள் உங்களுக்கு காணப்படுமாக இருந்தால் ஒரு சுவிங்கியம் சப்புவது போல் இந்த அதிமதுர துண்டை நீங்கள் எடுத்து வாயில் போட்டு மென்று தின்று அந்த எச்சியை விழுங்கி வருவீர்களாக இருந்தால் உங்களது நெஞ்சில் இருக்கின்ற சளியானது வெளியேறும். அதே நேரம் உங்களது இருமலானது நீண்ட காலமாக காணப்படுகின்ற வறட்டு இருமலாக இருந்தாலும் சரி அல்லது ஏனைய இருமல்களாக இருந்தாலும் சரி அவை குணமாகக்கூடிய தன்மை இந்த அதிமதுரத்துக்கு காணப்படுகின்றது. இந்த அதிமதுரத்திலே கிளைசரைசிக் ஆசிட் என்று சொல்லக்கூடிய ஒரு பதார்த்தமானது காணப்படுகின்றது. இந்த பதார்த்தமானது ஒரு அற்புதமான மருத்துவத்தன்மை கொண்டுள்ளதாக விஞ்ஞான ஆராய்ச்சிகள் மூலம் நிரூபிக்கப்பட்டுள்ளன. அதாவது ஏற்கனவே நான் பல வீடியோக்கள் கூறியிருப்பேன், குடற்புண்கள் ஏற்படுவதற்கு ஒரு முக்கியமான காரணம்தான் ஹெலிகோபாக்டர் பைலோரி என்று சொல்லக்கூடிய ஒரு நுண்ணங்கி. இந்த நுண்ணங்கியின் வளர்ச்சியை தடுக்கக்கூடிய தன்மை இந்த கிளைசரைசிக் ஆசிட்டுக்கு காணப்படுவதாக கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. எனவே இந்த அதிமதுரத்தை நாங்கள் பயன்படுத்தி ஹெலிகோபாக்டர் பைலோரி மூலம் ஏற்படுகின்ற குடற்புண்கள், வயிற்று புண்களை நாங்கள் குணப்படுத்திக் கொள்ள முடியும். அட்ரினல் கிளாண்ட் என்று நீங்கள் கேள்விப்பட்டிருக்கக்கூடும். அதாவது கோர்ட்டிசோல் என்று சொல்லக்கூடிய ஒரு ஹோமோனை சுரக்கக்கூடிய கிளாண்ட் தான் அட்ரினல் என்று சொல்லக்கூடிய கிளாண்ட். இந்த கோர்ட்டிசோல் என்று சொல்லக்கூடிய ஹோமோனை சமநிலையில் வைத்துக் கொள்வதற்கு இந்த அதிரம் அதிமதுரமானது உதவி செய்வதாக விஞ்ஞான ஆராய்ச்சிகள் மூலம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அதாவது இந்த அதிமதுரமானது அந்த கோர்ட்டிசோல் என்று சொல்லக்கூடிய ஹோமோனை சமநிலைப்படுத்துவதாக கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக இந்த கோர்ட்டிசோலானது எங்களது குருதியில் இருக்கின்ற குளுக்கோஸின் அளவை அதிகரிப்பதற்கும் ப்ரெஷரை மெயின்டைன் பண்ணுவதற்கும் மனநிலை உளவியல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளிலும் செல்வாக்கு செலுத்துகின்றது. அது மாத்திரம் இல்லாமல் தூக்கத்தை கட்டுப்படுத்தக்கூடிய தன்மை, இப்படி பல்வேறுபட்ட தொழில்களை இந்த கோர்ட்டிசோல் என்று சொல்லக்கூடிய ஹோமோனானது எங்களது உடல்களில் ஆட்டுகின்றது. எனவே இந்த ஹோமோன் குறையுமாக இருந்தால் எங்களது தசைகளில் வீக்னஸ் ஏற்படும். அது மாத்திரமில்லாமல் இரத்த அழுத்தமானது குறைந்து காணப்படும். மேலும் உடல் மெலிதல், அதாவது உடல் எடை குறைதல், அது மாத்திரமில்லாமல் தூக்கம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், இப்படியான பல்வேறுபட்ட உபாதைகள் இந்த கோர்ட்டிசோல் என்று சொல்லக்கூடிய ஹோமோன் குறைவதனால் ஏற்படுகின்றது. அது மாத்திரம் இல்லாமல் இந்த கோர்ட்டிசோல் என்று சொல்லக்கூடிய ஹோமோன் அதிகரிப்பதன் காரணமாக பயம், டிப்ரெஷன் என்று சொல்லக்கூடிய உளவியல் சார்ந்த பிரச்சனைகள், உங்களது உடல் எடை அதிகரி அதிகமாகுதல், மேலும் குருதியில் இருக்கின்ற குளுக்கோஸுவின் அளவு அதிகரித்தல், குருதி குழாய்கள் இருக்கின்ற இரத்த அழுத்தமானது அதிகரிப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கின்றது. எனவே இந்த கோர்ட்டிசோல் என்று சொல்லக்கூடிய ஹோமோனானது சமநிலையில் காணப்படல் வேண்டும். இந்த கோர்ட்டிசோல் என்று சொல்லக்கூடிய ஹோமோனை சமநிலையில் வைத்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு மூலிகை தான் இந்த அதிமதுரம். எனவே இந்த அதிமதுரத்தை எடுப்பதன் காரணமாக இந்த கோர்ட்டிசோல் என்று சொல்லக்கூடிய ஹோமோன் சமநிலைப்படுத்தப்படுவதன் காரணமாக மேலே சொன்ன பிரச்சனைகள் எழாமலும் உங்களது உடலை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வதற்கு இந்த அதிமதுரமானது உதவி செய்கின்றது.
தோல் நோய்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கும் இதனை நாங்கள் பயன்படுத்தி வருகின்றோம். குறிப்பாக தோல் நோய்கள் காணப்படுமாக இருந்தால் எக்ஸிமா, சொறி மற்றும் சிரங்கு இப்படியான தோல் நோய்கள் காணப்படுமாக இருந்தால் இந்த அதிமதுரத்தை பயன்படுத்துவதன் காரணமாக நீங்கள் அவற்றை குணப்படுத்திக் கொள்ள முடியும். குறிப்பாக இந்த அதிமதுரத்தில் இருக்கின்ற வேர் பகுதியையும் பயன்படுத்தலாம் அல்லது அதிமதுரத்தின் இலைகளையும் நாங்கள் பயன்படுத்தலாம். உங்களுக்கு தோல் நோய்கள் காணப்படுமாக இருந்தால் அதிமதுரத்தில் இருக்கின்ற வேர் பகுதியை நீங்கள் அரைத்து பூசுவதன் காரணமாக தோல் நோய்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அதிகமாக குணமாகும். அதிலும் எக்ஸிமா, சொறி, சிரங்கு இப்படியான தோல் நோய்கள் மிக விரைவாக குணமடைவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. தற்பொழுது இயற்கை மருத்துவத்தில் அதிகமாக பயன்படுத்தப்பட்டு வருகின்றது. அமெரிக்காவில் பெண்களுக்கு ஏற்படுகின்ற மார்பக புற்றுநோய், அதே போன்று ஆண்களுக்கு ஏற்படுகின்ற புரோஸ்டேட் கேன்சர் இப்படியான நோய்களுக்கு இந்த அதிமதுரத்தை பயன்படுத்துவதாக கூறப்படுகின்றது. மார்பக புற்றுநோய் உள்ளவர்கள், மார்பக புற்றுநோய் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருப்பவர்கள், புரோஸ்டேட் கேன்சர் சம்பந்தப்பட்ட புரோஸ்டேட் சம்பந்தமான பிரச்சனைகள் இருப்பவர்கள் இந்த அதிமதுரத்தை பயன்படுத்துவதனால் அந்த பிரச்சனையிலிருந்து நீங்கள் ஓரளவுக்கு தப்பித்துக் கொள்வதற்கு உங்களுக்கு முடியுமானதாக இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். அதிமதுர இலையில் தோல் சம்பந்தப்பட்ட வியாதிகளை போகக்கூடிய தன்மை காணப்படுகின்றது. அதிலும் குறிப்பாக அக்குள்களில் எழுகின்ற நாற்றம், அதாவது கற்றாழை வாசமானது அதிகமான நபர்களுக்கு எழுகின்றது. குறிப்பாக கொஞ்சம் வியர்த்தாலே இந்த அக்குள்களிலிருந்து சில நபர்களுக்கு கற்றாழை நாற்றமானது வீசுவதனால் அவர்கள் பல்வேறுபட்ட பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்க வேண்டியதாக இருக்கின்றது. எனவே இப்படி கற்றாழை நாற்றம், அதாவது உங்களது அக்குள்களில் கற்றாழை நாற்றம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் காணப்படுமாக இருந்தால் நீங்கள் இந்த அதிமதுர இலையை எடுத்து அரைத்து பூசுவதன் மூலம் அந்த கற்றாழை நாற்றமானது நீங்கும். அது மாத்திரமில்லாமல் முகப்பரு காணப்படுமாக இருந்தாலும் கூட அந்த முகப்பருவையும் குணப்படுத்த குணப்படுத்தக்கூடிய தன்மை இந்த அதிமதுரத்துக்கு காணப்படுகின்றது. வாலிப வயதை உடைய அதிகமான நபர்களுக்கு இந்த முகப்பருவானது தோற்றுவித்து பல்வேறுபட்ட உபாதைகளை கொடுத்து வருகின்றது. எனவே இப்படியான முகப்பரு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் காணப்படுமாக இருந்தால் நீங்கள் அதிமதுரத்தை எடுத்து, அதாவது அதிமதுரத்தின் வேறு பகுதியை எடுத்து அரைத்து சிறிது சுடுநீர் அல்லது பசுப்பாலில் கலந்து அந்த முகப்பருவில் பூசி வருவது, முகப்பரு காணப்படும் இடத்தில் நீங்கள் பூசி வருவீர்களாக இருந்தால் முகப்பருவானது குறுகிய காலத்துக்குள் மறைந்துவிடும். இனி நாங்கள் இந்த அதிமதுரத்தை எப்படி பயன்படுத்துவது என்பது சம்பந்தமாக பார்ப்போம். தோல் நோய்கள் தவிர்ந்த ஏனைய உபாதைகளுக்கு, நான் சொன்ன ஏனைய உபாதைகளுக்கு நீங்கள் இந்த அதிமதுரத்தை கசாயம் மாதிரி செய்து, அதாவது குடிநீர் மாதிரி செய்தும் நீங்கள் அதனை பயன்படுத்திக் கொள்ள முடியும். அல்லது சூரணம் மாதிரி, அதாவது பொடி செய்தும் அதனை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள முடியும். ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். அந்த பாத்திரத்தில் ஒரு கைப்பிடி அளவு அதிமதுர துண்டுகளை இடுங்கள். இட்டு அந்த பாத்திரத்தில் அந்த அதிமதுர துண்டுகள் நிரம்பியிருக்கும் அளவை விட நான்கு மடங்கு அளவு நீங்கள் நீர் விட வேண்டும். குறிப்பாக ஒரு பாத்திரத்தில் நான்கு சென்டிமீட்டர் உயரத்திற்கு அதிமதுர துண்டுகள் காணப்படுமாக இருந்தால் நீங்கள் அந்த பாத்திரத்தின் பதினாறு சென்டிமீட்டர் உயரத்துக்கு நீர் விட வேண்டும். இப்படி நீர் விட்ட பிறகு அதனை நீங்கள் நன்றாக கொதிக்க வைக்க வேண்டும். அதாவது அந்த பதினாறு சென்டிமீட்டர் உயரத்துக்கு இருக்கும் நீரானது நான்கு சென்டிமீட்டர் அளவு குறையும் அளவுக்கு நீங்கள் நன்றாக கொதிக்க வைக்க வேண்டும். கொதிக்க வைத்த பிறகு அதனை குளிர செய்த பிறகு நீங்கள் இந்த குடிநீரை பருகி வருவதன் மூலமாக, அதாவது தினமும் இரண்டு வேளை முப்பது மில்லி லிட்டர் அளவு பருகி வருவதன் மூலமாக மேலே சொன்ன உபாதைகளிலிருந்து உங்களை நீங்கள் குணமாக்கிக் கொள்ள முடியும். இப்போ காலையில் இந்த குடிநீரை நீங்கள் செய்வீர்களாக இருந்தால் இதனை குளிர்சாதன பெட்டியில் வைத்து அன்று மாலையும் நீங்கள் இதனை உபயோகித்துக் கொள்ள முடியும். அடுத்த நாள் காலை நீங்கள் புதிய குடிநீர் புதிய குடிநீர் கட்டாயம் செய்து கொள்ள வேண்டும். அல்லது அதிமதுர துண்டுகளை எடுத்து நன்றாக பொடி செய்து அந்த பொடியையும் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள முடியும். குறிப்பாக இந்த பொடியில் தினமும் இரண்டு வேளை ஒரு தேக்கரண்டி அளவு சுடுநீரில் கலந்து எடுத்துக்கொள்ளவும் முடியும். எனவே நண்பர்களே, இந்த வீடியோ சம்பந்தமான சந்தேகங்கள் உங்களுக்கு ஏதும் இருக்குமாக இருந்தால் கீழே கட்டாயம் கமெண்ட் செய்யுங்கள். குறிப்பாக நான் சொன்ன இந்த மருத்துவ குறிப்புகளானது அதிகமாக மருத்துவமனைகளில் பயன்படுத்தப்பட்டு வருகின்ற ஒரு மருத்துவ குறிப்பு என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. மேலும் இது போன்ற மருத்துவம் சம்பந்தப்பட்ட தகவல்களை நீங்கள் அறிய விரும்பினால் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவதோடு இந்த வீடியோக்களை உங்களது நண்பர்களுக்கு கட்டாயம் பகிர்ந்து கொள்ள மறக்காதீர்கள்.